எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் எப்படி சுத்தமான தேங்காய் எண்ணெய் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். என்ன தான் நம்ம கடைகளில் போயிட்டு தேங்காய் எண்ணெய் வாங்கினாலுமே நம்ம வீட்டில் பண்ணுற மாதிரி இருக்காது. நான் இதை யாருக்காக ரெடி பண்ணுறேன் அப்படின்னா, என்னோடய பாப்பாக்காக. என்னோடய பாப்பா பிறந்து 41 டேஸ் ஆகிடுச்சு. ஸோ அவங்களுக்கு ஆயில் மசாஜ் பண்ணுறதுக்காக தான் நான் இதை ரெடி பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த தேங்காய் எண்ணெய் நான் செய்கிறதுக்கு நான் 5 தேங்காய் நான் எடுத்திருக்கேன். 5 தேங்காயுமே துருவி நான் வந்து தண்ணி சேர்க்காம மிக்ஸி ஜாரில் போட்டு நான் அதை வந்து அடித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா அதுலேருந்து நம்ம வந்து தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு பால், ஓகேவா, முதல் பாலை வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் ஒரு நாள் ஃபுல்லாக நான் ஸ்டோர் பண்ணேன். ஓகேங்களா. ஸோ அடுத்த நாள் நம்ம எடுத்து பார்க்கும்போது 24 மணிக்கூருக்கு அப்புறமா நம்ம எடுத்து பார்க்கும்போது அதுக்கு மேலே தயிர் மாதிரி இந்த மாதிரி படிஞ்சிருக்கும் பாருங்கள். ஐஸ்கிரீம் மாதிரி அழகாக வருது. ஸோ அதை வந்து ஒரு இரும்பு கடாயில் நான் போட்டு காய்ச்ச போகிறேன், எண்ணெய் காய்ச்ச போகிறேன். இதில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடியில் வந்து தண்ணி வந்து இருக்கும். ஸோ அந்த தண்ணி நமக்கு தேவை கிடையாது. மேலே இருக்கிற அந்த தயிர் மாதிரி இருக்கக்கூடிய அந்த இதுதான் நமக்கு தேவை. க்ரீம் மாதிரி வருதில்ல. ஸோ இந்த க்ரீமையுமே நம்ம எடுத்து குழந்தைங்களுக்கு நம்ம மசாஜ் பண்ண தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க ஃபேஸில் ஒரு க்ளோ கிடைக்கும், அவங்க வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அதுவும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து ஆயில் எப்படி காய்ச்சறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இந்த தயிர் மாதிரி இருக்கிறத ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. நான் வந்து 5 தேங்காய்க்கு எனக்கு இவ்வளோ க்ரீம் கிடச்சிருக்கு. ஸோ எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம அப்படியே வந்து காய்க்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, அடி பிடிச்சிரும். கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் அழகாக வரும். ஃபஸ்ட்டு வந்து அந்த கட்டிகளாக அந்த தயிர் மாதிரி இருக்கிறது எல்லாமே உருகிடும். உருகி இட்லி மாவு பதத்துக்கு வந்துடும். ஓகேங்களா. அது வரைக்கும் நல்லா கிளறுங்க. கிளறிக்கிட்டே இருக்கும்போது மெதுவாக உருக ஆரம்பிக்கும். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ அப்படி கிளறிக்கிட்டே இருங்க. பாருங்கள் இப்போ வந்து நம்ம ஒரு இட்லி மாவு தோசை மாவு பதத்துக்கு வந்துடுச்சு. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் ஹை ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம் அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்ம பாலெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சு போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ வந்து இது எந்த ஸ்டேஜ் அப்படின்னா ஆயில் வந்து பிரிஞ்சு வரக்கூடிய ஸ்டேஜ் தான் இது. இப்போ வந்து கைவிடாமல் இப்போ வந்து கண்டிப்பாக நம்ம மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சாகணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சடனாக வந்து உடனே அடி பிடிச்சிரும். சரிங்களா. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் பாருங்கள், சைடில் எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வர்றது உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். தெரியுதா பாருங்கள்.
இந்த சைடில் எல்லாமே வந்து ஆயில் வந்து ஸ்டோர் ஆகுது பாருங்கள். அதை நம்மளால் பார்க்க முடியுதா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எதுவுமே நம்ம வந்து வெளியில் வாங்குறதை விட வீட்டில் செய்யும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதை பார்க்கும்போது அதே சந்தோஷம் தான் இப்போ எனக்கும். இதுதான் வந்து ஃபைனல். இப்போ இதை வடிகட்டிடலாம். வடிகட்டினதுக்கு அப்புறம் பாருங்கள், எனக்கு வந்து 1/4 லிட்டருக்கும் அதிகமாகவே எனக்கு கிடச்சிருக்கு. இதை தான் நான் என்னோடய பாப்பாவுக்கு யூஸ் பண்ண போகிறேன். ஆயில் மசாஜ் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு வந்து ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கும் இதை தான் நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ இதை வந்து நம்ம யூஸ் பண்ணி ஆயில் மசாஜ் பண்ணும்போது அவங்க ஃபேஸில் வந்து ஒரு க்ளோ கிடைக்கும். அது மட்டும் இல்லை, கலரும் வந்து சேஞ்ச் ஆகும், ஸ்கின் வந்து பிரைட்டன் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye bye.